Salem மாவட்டம் எடப்பாடி பகுதியில் உள்ள நெடுங்குளம் கிராமத்தை சேர்ந்த பழனிசாமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு எம்ஜிஆர் தலைமையிலான அதிமுக கட்சியில் அடிப்படை உறுப்பினராக இணைந்தார். எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அதிமுக இரண்டாக உடைந்த போது ஜெயலலிதா அணியில் இணைந்தார். அன்று முதல் இன்று வரை ஜெயலலிதாவிற்கு விசுவாசமான நபராக தொடர்ந்து வருகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் ஜெயலலிதா அணி சார்பாக எடப்பாடி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் அதே தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்டு வென்றார். அதிமுக தமிழகத்தில் ஆட்சி அமைத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று, இரண்டாயிரத்தி பதினொன்று, இரண்டாயிரத்தி பதினாறு ஆகிய மூன்று முறையும் எடப்பாடி தொகுதியில் பழனிசாமி அதிமுக சார்பில் வெற்றி பெற்றுள்ளார். இதற்கிடைப்பட்ட காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு திருச்செங்கோடு நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்று எம்பி ஆனார். சேலம் மாவட்டத்தில் அதிமுகவின் மிகப்பெரிய சக்தியாக கருதப்படும் பழனிசாமி இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அம்மாவட்டத்தில் அதிமுகவிற்கு மிகப்பெரிய வெற்றியை பெற்று தந்தவர். தற்போது கொங்கு மண்டலத்தில் அதிமுக அதிக எம்எல்ஏக்களை கொண்டிருப்பதற்கு எடப்பாடி பழனிசாமியும் ஒருவர். தற்போது பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கும் எடப்பாடி பழனிசாமி சசிகலாவால் தமிழக முதல்வர் பதவியும் அடைய இருக்கிறார். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.